ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீடியோ லாஸ்ட்டு சண்டே அன்னைக்கு எடுத்தது. காலையில் எழுந்ததுமே பெட்டெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து வீட்டை தூத்துட்டு மாப்பும் போட்டுட்டேன். பெட்ஸ் இருக்கிறதுனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாப் போடுற மாதிரி தான் இருக்கும். அப்படி பார்த்துக்கிட்டாலுமே அழுக்காயிடுது. எங்கள் ஃப்ளோர் வந்து ஹாஃப் ஒயிட் அப்படிங்கிறதுனால என்ன தான் தொடச்சி தூத்து பார்த்துக்கிட்டாலும் அப்பப்போ அழுக்காயிட்டே தான் இருக்கும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கடையில் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டி இருந்துச்சு. அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டோம் காலையிலேயே. ஏன்னா இது வந்து சமையலுக்கு தேவைப்பட்டுச்சு. எப்போவுமே ஈவினிங் தான் போய் வாங்குவோம். சமையலுக்கு தேவைப்பட்டது அப்படிங்கிறதுனால காலையிலேயே போய் வாங்கிட்டு வந்தாச்சு. ரொம்ப கொஞ்சமாக தான் வாங்க வேண்டி இருந்துச்சு. தீந்த பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். கிராசரி ஷாப்பில் மொத்தமே இவ்வளோ தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வத்தல் தீர்ந்து போயிருந்துச்சு. அப்புறம் டீ தூள், உளுந்து, கொஞ்சம் எண்ணெய் அரை லிட்டர் வாங்கியிருந்தேன். அப்புறம் ஸ்நாக்ஸு கொஞ்சம், தயிர், அப்புறம் வந்து கறி மசால் இதெல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். பிரியாணி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து சிக்கன் தான் வாங்கிட்டு சிக்கன் பிரியாணி பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தேன். கடையில் போய் கேட்டால் அது நான் என்ன ரீசன் தெரியல, அந்த சண்டே வந்து எங்கேயுமே சிக்கன் இல்லை. அதனால் அப்படியே வந்து வெஜிடபிள் ஷாப்புக்கு போய் கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் மஷ்ரூம்ஸும் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ மஷ்ரூம் பிரி பிரியாணி சாப்பிடணும்னு நினச்சாச்சு, அப்போ சாப்பிட்றணும் இல்லையா? மஷ்ரூம் பிரியாணியும் எனக்கு நல்லாவே பிடிக்கும். ஸோ அதனால் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும். சிக்கன் பிரியாணினா கூட அவங்க வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, அந்த பிரியாணி மட்டும்தான் சாப்பிடுவாங்க, ரைஸ் தான் எடுத்துப்பாங்க. மஷ்ரூம் வந்து ஹஸ்பண்டுக்குமே பிடிக்கும். அதனால் மஷ்ரூமும் வாங்கிட்டு வந்தாச்சு. வெஜிடபிள்ஸும் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆல்ரெடி வந்து ஃப்ரிட்ஜில் மார்க்கெட்டில் போய் வாங்கினது இருந்துச்சு, கொஞ்சமாக மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு அரிசி ஊற போட்டு வச்சிடலாம். ஏன்னா ஒரு ஆஃப் அன் ஹவராக ஊறினா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக கழுவி ஊற வச்சுட்டேன். அப்புறம் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சிம்பிளாக ஜூஸ் தான். இது வந்து கிர்னி பழம் இருக்கு இல்லையா, மஸ்க்மிலன் ஜூஸ் தான் எடுத்துக்கிட்டேன். இப்போ பிரியாணி ப்ரிப்ரேஷனுக்கு ரெடி ஆயாச்சு. நிறைய பேர் இந்த வாக்கியத்தை உங்கள் லைஃப்பில் கேட்டிருப்பீங்க. என் ஹஸ்பண்ட் இந்த தப்பு பண்ணுறாரு, அவரை நான் மாற்றி எடுத்துருவேன். என் ஒய்ஃப் இந்த தப்பு பண்ணுறா, நான் அவளை மாற்றிடுவேன். இல்லைன்னா என்னோடய ஃப்ரெண்டு இந்த தப்பு பண்ணுறாங்க, இதை நான் மாற்றிடுவேன். இல்லை என் தம்பி தங்கச்சி இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்க, நான் அவங்கள இதிலிருந்து திருத்தி கொண்டு வந்துடுவேன், மாற்றிடுவேன் அப்படிங்கிறது. ஆனால் ரியாலிட்டியில் நல்லா யோசித்து பார்த்தீங்க.
ஆனால் ரியாலிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா யாரோட வாழ்க்கையிலையும் யாரோ நம்ம வந்து மாற்றத்தை கொண்டு வரவே முடியாது. அவங்க நினச்சா மட்டும்தான் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். என்கிட்ட ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா நான் நினைக்கணும், நான் இந்த இதை திருத்திக்கணும், இதிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நான் நினச்சா மட்டும்தான் அதிலேருந்து வெளியே வருமே முடியுமே தவிர இன்னொருத்தவங்க என்னை மாற்ற முடியாது. இதை எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இப்போ வந்து மஷ்ரூம் பிரியாணி ரெசிபி பார்த்துடலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம குக்கிங்க்கு எந்த எண்ணெய் சேர்ப்போமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பிரியாணி மசாலா இருக்கும் இல்லையா, அது வந்து நம்ம எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறோமோ அதுக்கு தக்கன நம்ம செஞ்சுக்கலாம். நான் ஒரு கப் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு தக்கன ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கொஞ்சம் பிரியாணி இலை, அப்புறம் கல்பாசி, இது எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், நான் ஒரு கப் அரிசிக்கு தான் நான் கணக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனதும் இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் சேர்க்கணும், இதுதான் பிரியாணிக்கு நல்லா கலர் கொடுக்கும். அது நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகா வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்க்குறோம் இல்லையா, அந்த டைம்லேயே சேர்க்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கின அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு மல்லி புதினா எல்லாம் ரெண்டும் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு உப்பு வந்து நம்ம லாஸ்ட்டில் டேஸ்ட் பார்த்துட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் பட்டாணியும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மஷ்ரூம் மட்டும் சேர்த்தும் பண்ணலாம். நான் பட்டாணியும் சேர்த்துருக்கேன், மஷ்ரூமும் சேர்த்துருக்கேன். மஷ்ரூம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கும். நீங்கள் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். இதில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மற்ற எல்லா ரெசிபியோட என்ன கேட்டால் பிரியாணி தான் ரொம்ப ஈஸி, வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் விட்டுடலாம்.
இதில் வந்து இந்த அளவுக்கு கால் கால் லெமன் கூட இல்லை, அதோட கொஞ்சமாக லெமன் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளியில் புளிப்பு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லெமன் அதுக்கு தக்கன பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதித்ததும் அரிசி நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் தூள் மேலே இப்படி தூவி விட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக மல்லி புதினா இவ்வளவும் சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். உப்பும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே தண்ணியில் வந்து உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் சாப்பாடுக்கு கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அந்த தண்ணியெல்லாம் வற்றி இந்த ஸ்டேஜுக்கு வர நேரம் குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து விசில் போட்டுட்டு சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா இந்த ஆவியெல்லாம் அடங்கினப்புறம் சூடெல்லாம் இறங்கினப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரியான பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ இந்த மாதிரி இருக்குது. சூடாறின பிறகு இன்னுமே உதிரியாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஸ்பைஸியாகவும் இல்லாமல் ரொம்ப மைல்டு ஸ்பைஸாட்டு நல்லாயிருக்கும். பொதுவாகவே மஷ்ரூம் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஸ்பைஸ் வந்து லெவல் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். நல்லா பிரியாணி சாப்பிட்டாச்சு. அடிக்கடி கமெண்ட்ஸில் வந்து நெயில் ஆர்ட் வீடியோ போடுங்க அப்படிங்கிற கமெண்ட் வரும். நான் அதுக்கு ரிப்ளைவே கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் இப்போ எதுவுமே ட்ரை பண்ணுறதில்ல, நெயில் ஆர்ட் எதுவுமே எனக்கு அதில் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. திடீர்னு நான் வந்து ஒரு நாள் ஃபே ஃபேன்சி ஸ்டோருக்கு போனப்போ இந்த ஸ்டிக்கர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து ரொம்பவே ஈஸி. உங்களுக்கு நெயில் ஆர்ட் நாங்கள் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு சொன்னால் இப்போல்லாம் எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. I think ஆன்லைன்லேயுமே அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நான் செக் பண்ணலை. நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசை தீர வந்து நெயில் ஆர்ட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இந்த நெயில் பெயிண்ட்டும் அந்த அதே ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். அது எந்த என்ன ஷேடு அப்படிங்கிறதெல்லாம் ஆரம்பத்திலே வீடியோவில் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஒரு அழகான லாவெண்டர் கலர். இப்போ வந்து இந்த ஸ்டிக்கரில் இருந்து அந்த ஸ்டிக்கர்ஸை எடுத்து இதில் ஒட்டிடணும். ஒரு ரெண்டு கோட் நெயில் பெயிண்ட் போட்டுட்டு அது நல்லா காஞ்ச அப்புறம்தான் நீங்கள் வந்து ஸ்டிக்கரை ஒட்டணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த கிளியரான நெயில் பெயிண்ட் இருக்கும் இல்லையா, டாப் கோட் கொடுப்போம் இல்லையா, ஸோ அதை வச்சு நல்ல ஒரு திக்கு கோட்டை நீங்கள் கொடுத்துருங்க. அப்படின்னா தான் அந்த ஸ்டிக்கர் வந்து உறிஞ்சி தனியாக வராமல் இருக்கும் உங்களுக்கு. இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். நெயில் ஆர்ட் நெயில் ஆர்ட்டுன்னு ரொம்ப ஆசைப்படுறவங்க நீங்கள் எதுவுமே வேண்டாம், ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் போய் கேளுங்க நெயில் ஆர்ட் ஸ்டிக்கர்ஸ் இருக்கான்னு உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி விதவிதமாக நீங்கள் நெயில் ஆர்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு, ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அன்னைக்கு நல்ல மழையும் இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு சரி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கணும் நேரம் பார்த்தீங்கன்னா சரியான மழை, பார்க்குறதுக்கே செம்மையாக இருந்துச்சு. கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்திருந்தேன்.
முன்னாடிலாம் வீடியோஸில் வந்து சண்டே சர்ச்சுக்கு போகிறதுக்கு ட்ரெஸ் எடுத்து வைக்கிறது அதெல்லாம் காமிச்சிருப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக சர்ச்சுக்கு போகிறது கிடையாது. நான் இடையில வாரத்தில் இடையில ஒரு நாள் நான் போயிட்டு வருவேன். ஸோ அதனால் அந்த இதை இன்க்ளூட் பண்ணலை. நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் எங்கேயாவது வெளியே கிளம்பி போவேன் இல்லையா, அப்போது வந்து நான் கெட் ரெடி வித் மீ மா சீரீஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ்லேயும் இன்க்ளூட் பண்ணிடுறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து லாங் வீடியோலையும் ஆட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் எப்படி அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வாரம் ஃப்ரைடே ஒரு என்கேஜ்மெண்ட் வீடு இருந்துச்சு. ஸோ அதுக்கு இந்த சாரீ தான் நான் பிக் பண்ணியிருந்தேன். இது வந்து போத்தீஸில் ஒரு டூ இயர்ஸ் பேக் எடுத்தது ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ இதுதான் எடுத்திருந்தேன். ஸோ இதுக்கு அந்த ப்ளவுஸும் வந்து போத்தீஸில் எடுத்தது தான். அந்த செயின் வந்து அமேசானில் நான் பிக் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இயரிங்கும் அமேசானில் வாங்கினது தான். ஸோ அதோட லிங்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த லுக்கு வந்து ஷார்ட்ஸ்லேயும் நான் நேற்றே அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன், பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். கூடிய சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.